வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். April eight என்ன நாள்? SOLAR ECLIPSE அப்படின்னு சொல்லுவாங்க. April eighth two thousand twenty four இன்னும் சூரிய கிரகணம் நடக்குது. நார்த் அமெரிக்கன் SOLAR ECLIPSE அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல சந்திரன் போகும்போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. பூமியில உள்ள பார்வையாளர்களுக்கு சூரியன் மறைக்கப்படுகிறது. சந்திரன் வந்து பெருசா காட்டும் போது சூரியனோட பார்வை வந்து கம்மியாயிட்டு அதோட வெப்பத்தனம் வந்து கம்மியாகும். சூரிய ஒளி தடுக்கப்படுகிறது. நாள் பார்த்தீங்கன்னா இருளாக மாறும். டே டைம் கம்மியாகி நைட் டைம் ஜாஸ்தி ஆகும். இது பார்த்தீங்கன்னா பூமியின் மேற்பரப்பில் ஒரு சில பகுதிகளில் மட்டுமே நடக்கிறது. சூரிய கிரகணம் சுற்றியுள்ள பகுதியில் மிக அகலமாக பிரம்மாண்டமாக தெரியும். முழு சூரிய கிரகணம் இது வந்து கனடா யூஎஸ்ல தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.